சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்துவிட்டது. செங்கோட்டையன் அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்ய போகிறார். டெல்லியில் செங்கோட்டையன் செல்லப்பிள்ளையாகவே மாறிவிட்டார். ஒய் பிரிவு பாதுகாப்பு மட்டுமல்ல, மாஜி அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் முழுமையாக செங்கோட்டையனுக்கு ஆதரவுகளை தெரிவித்து விட்டார்கள். கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி தான் குற்றவாளி என்று சிபிஐ துறை நீதிமன்றத்தில் அனைத்து ஆதாரங்களையும் கொடுத்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமியின் கதை இத்துடன் முடிந்துவிட்டது என்றே நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் ஒரு சில மாதத்தில் இது நடக்கும் என்ற தகவலை தான் நாம் இப்பொழுது முதல் முறையாக வெளியிடுகிறோம். நாம் ஏற்கனவே கூறியதுபடி எடப்பாடி டெல்லிக்கு செல்வார், உள்துறை அமைச்சர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார் என்று நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். அதுபடிதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சென்றார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது தேவையில்லை என்றாலும் அவர்களுடன் சென்ற மாஜி அமைச்சர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்த அழுத்தம்தான் இவ்வாறு செயல்படுகிறார். கூட்டணி முறிவின் பொழுது எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனியாக டெல்லிக்கு சென்றிருப்பார். அப்பொழுது அவர் அதிக அளவு ஆதிக்கம் செலுத்தியிருந்தார் அதிமுகவில். ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு செல்லும் பொழுது யாரும் அவருடன் செல்லக்கூடாது என்று தெரிவிக்கவில்லை. ஏனென்றால் அவரை அழைத்து செல்வதே மாஜி அமைச்சர்களும் மிக முக்கியமான நிர்வாகிகளும் தான். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு செல்லும் பொழுது யாரும் உடன் செல்லவில்லை. அவருக்கென்று ஆதரவாளர்களும் அதிமுகவில் இருக்கிறார்கள் என்பது டெல்லிக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது. மேலும் அவர் சந்தித்த மிக முக்கியமான தலைவர்கள் யாரெல்லாம் என்று நாம் கேட்டறிந்த பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறார், மத்திய நிதியமைச்சரை சந்தித்திருக்கிறார், பாஜகவின் தேசிய தலைவர்களை சந்தித்திருக்கிறார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவர்களது உருவப்படத்தை வைக்கவில்லை, அவருக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்ற காரணத்தினால்தான் எடப்பாடியை பழிவாங்கும் நோக்கத்துடன் தான் செங்கோட்டையன் செயல்படுகிறாரா என்று நீங்கள் நினைத்தால் அது முற்றிலும் தவறு. அதிமுக வெற்றியடைய வேண்டும். அதற்கு மிக முக்கியமான தேவையே ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா, டிடிவி தினகரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அதிமுகவில் இணைய வேண்டும். அடிப்படை தொண்டர்கள் கட்சிக்காக மீண்டும் ஜெயலலிதா அவர்களது ஆட்சியின் பொழுதும் அவர்களது காலத்தின் பொழுதும் எப்படி பணியாற்றினார்களோ அதேபோல் மீண்டும் செயலாற்ற வேண்டும் என்றுதான் செங்கோட்டையன் அவர்கள் மீண்டும் மீண்டும் மக்களவைத் தேர்தல் முடிவில் இருந்தே பேசி வருகிறார். ஏனென்றால் மக்களவைத் தேர்தல் என்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறிவிட்டது. மேலும் சமீபத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவில் விஜய் அவர்கள் இரண்டாவது இடத்திற்கு வரக்கூடிய நிலைமைக்கும் எடப்பாடி தள்ளிவிட்டார்.